வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து பயறும் உளுந்தும் போட்டு ஒரு தோசை சுட போகிறேன். நல்ல சத்தான தோசை. பயறு உளுந்தும் வந்து மிக்சி ஜாரில் பட்டு போல் அரைக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. உளுந்தும் பயறும் வந்து நல்ல வடிவாக பட்டு போல் அரைச்சி வச்சுக்கிறேன். ஒரு கரண்டி, ஒரு தேக்கரண்டி வெந்தய பவுடர் போடுறேன். இது வந்து அவிக்காத ஆட்டாமா இந்த கப்பால் ஒரு முக்கால் கப் போடுறேன். அவிச்ச ஆட்டாமா இல்லாதபடியால் இது வெள்ளை அவிச்ச கோதுமைமா வெள்ளமா அவிச்சது ஒரு கப் போட்டு நல்ல வடிவாக கையால் குழச்சி வைப்போம். அப்போ தான் புளிக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டு குழைக்கணும். தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கோ, என்னுடைய பயறு உளுந்து வெள்ளை கோதுமைமா அவிச்ச கோதுமைமா ஒரு கப், மற்றது இதில் அவிக்காத ஆட்டாமா முக்கால் கப் போட்டு குழச்சி வச்சுக்கிறேன். இனி எப்படி தோசை வரப்போகுதுன்னு பார்ப்போம். இப்போ ஒன்பது பத்து மணி விடிய பின்னேரம் ஆறு ஏழு மணிக்கு தான் சுடுவேன். அப்பேக்க பார்ப்போம். பாருங்கோ, என்னுடைய உளுந்தும் பயறும் அவிச்சமா ஆட்டாமா கொஞ்சம் போட்ட தோசை வடிவாக புளிச்சிட்டுது. நான் புளிச்சதை காட்டையில் நல்ல சட்டி முட்டை வந்து பாருங்கோ. இனி கொஞ்சம் தண்ணி விட்டு கரைக்க போகிறேன். உப்பு போட்டுட்டேன். சட்டிக்கு எண்ணெய் பூசையில் பாப்போம் எப்படி வருதுன்னு பாருங்கோ. நல்ல வடிவாக பொங்கி வருது. சட்டிக்கு வந்து எண்ணெய் போடணும். நான் எண்ணெய் போடலை. பாருங்கோ, உளுந்தும் பயரும் போட்ட தோசை நல்ல பஞ்சு மாதிரி வருது. நல்லா சிவத்தும் வருகிறது. இனி ஒரு நெய் தோசை சுட போகிறேன்.
இந்த நெய் வந்து நல்ல இறுக்கமாக இருக்குது. தோசை வந்து நல்ல நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது இந்த தோசை. நீங்களும் இதே போல் பயறு உளுந்து போட்டு செஞ்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம். யாழ்ப்பாணத்து முறைப்படி இடித்த உலர் சம்பல்.